ஷிவாங்கியை கூப்பிடுங்கய்யா. யாரு யாருன்னு தெரியலையே.
பேட்டரி இல்ல.
மைக்குக்கு பிரச்சனையும் இல்லக்கா.
ஹலோ, என்ன சத்தமே வரல?
ஆ, எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
Hello, check mic testing.
ஐயோ ஐயோ, இது வேற.
கேக்குதா? கேக்குதா? மைக் கேக்கல, மைக் கேக்கல.
பரவாயில்ல, உங்க வாய்ஸ் கேட்டால் போதும்க்கா.
Check check hello.
Hello, கேக்கல. ஆ சரி, ஓகே. நான் வந்து எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல, ஆனாலும் வந்து சும்மா ஏதாவது வந்து பேசுகிறேன். அதுக்கப்புறம் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். Hello, first of all thank you invite பண்ணதுக்கு. மேம் வந்து சொன்ன மாதிரி நானுமே இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ யாராவது என்னது தேர்ட் இயர், ஆனால் முடிப்பேனான்னு தெரில. ஸோ அது வந்து என்ன சொல்றது, இதே மாதிரி எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல இதே மாதிரி ஒரு ஹாலு தான் இருக்கும். நிறைய பேர்லாம் வருவாங்க, எனக்கும் எக்ஸைட்டடாக இருக்கும். இப்போ என்னை பார்த்து நீங்களாம் ஒரு மாதிரி ஒடுவாட்டமான மூஞ்சியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓ, ஜாலி ஜாலியா.
Food club, oh my God, வேற லெவல் நீங்களாம் கொடுத்து வச்சிருக்கீங்க. ஹலோ, சரி, பாட்டு பாடணும்னு சொன்னீங்க, உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்? கண்ணு வீசி.
அதேதான்.
இல்ல நீங்க சொல்லாமலே அதான். ஐயோ, ஓகே ஓகே. யாராவது இன்ஸ்டா லைவ் போறீங்களா?
இல்ல இல்ல இல்ல,
போயிட்டு இருக்கா? பரவாயில்ல, போங்க போங்க. ஓகே, போலாமா?
போலாம் போலாம்க்கா.
முழுசா உனக்கென நான் வாழுறேன், புதுசா தினம் தினம் என பார்க்கிறேன், அழுதா தோளுல நான் சாஞ்சிப்பேன், கண்ணு ரெண்டும் முத்தம் கேட்குதே. Thank you.
Thank you. உங்களுக்கு நிறைய கேள்வி எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. என்ன கேள்வி? யார் கேட்டாங்க? குழந்தையில இருந்து இதே வயசா? குழந்தையில இன்னும் கொஞ்சம் குழந்தையா இருக்கும். இப்போ கொஞ்சம் என்ன சொல்றது, வளர்ந்து இதே மாதிரி ஆயிடுச்சு. சூப்பர் சிங்கர் வந்து என்னோட மொதல் ஸ்டேஜ். ஸோ அது ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் என்ன வெளில காட்டினது வந்து cook with comali. So ரெண்டும் என் ரெண்டு கண்ணு மாதிரி.
அக்கா, புகழ் அண்ணா பத்தி சொல்லுங்க. புகழ் அண்ணா பத்தி சொல்லுங்க.
புகழண்ணா வந்து
அஸ்வின் அஸ்வின் பத்தி
என்ன சொல்றது, அவர் இப்போ நீங்க பாக்குற புகழண்ணாக்கு முன்னாடியே நான் வந்து அவரை பார்த்திருக்கேன்.
நோ.
ரொம்ப பேஷனான ஆளு. அவர் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வர மாட்டார். இப்போ எப்படி அன்பிளான்டா வந்து பேசுறாங்க அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்கிட்டு ஏதாவது பண்ணாரோ இதா இருக்கும். ஸோ அந்த ஸ்பான்டேனிட்டி அதுதான். ஸோ எல்லா வாழ்க்கையில எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் வரணும்லாம் இல்லை, அப்படியே ஃப்ளோவில் கோ வித் the flow, அதுதான் வந்து என்னோட இது. ஸோ அதே தான் புகழண்ணாவும். ஸோ அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் டெடிக்கேட்டடான ஆளு. எப்படி நீங்க டிவியில பாக்குறீங்களோ அதே மாதிரி தான். இப்போ இங்க இருந்தாருன்னா உங்களை வச்சு ஃபன் பண்ணிருப்பாரு, இங்க வந்து யாராவது பார்த்து மின்னலோடு கோடி பாடிருப்பாரு. அந்த மாதிரி தான் புகழண்ணாவும். ஸோ நீங்க எப்படி டிவியில பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் வந்து புகழண்ணா. ஸோ அவரு இந்த லெவலுக்கு ரீச் ஆனது வந்து எனக்கு வந்து மனசார ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்களும் ஹாப்பியா இருக்கீங்கன்னு நான் நம்புறேன். அஸ்வினா, அஸ்வினும் வந்தா pavithra க்கா, அதான் cook with comaliன்னு ஒரு ஃபேமிலி மாதிரி. ஸோ அதுல யாரு வந்து ஹைட்ல வந்தாலுமே ரொம்ப ரொம்ப ஜெனுவனா ஹாப்பியா தான் இருப்போம்.
அக்கா, சாம் அண்ணா.
சாமெல்லாம் என் கூடயே வந்தவன். அவன் லிட்ரலி வர்றதுக்காக நாங்கள் டெய்லி ப்ரே பண்றோம். அவன் என்னோட லிட்ரல் பெஸ்ட் ஃப்ரெண்ட் டைப்ஸ் மாதிரி. ஸோ அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் எதாவது பண்ணுவேன், எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவன். ஸோ அந்த மாதிரி சாம் வந்து ரொம்ப டேலண்டட், நல்ல ஆட்டிடியூட் இருக்கிற ஒரு நல்ல ஒரு டேலண்டான ஆளு. ஸோ அவனுக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பிரேக் வரும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். எஸ்கே அண்ணா பத்தி என்ன சொல்றது, எஸ்கே அண்ணா வந்து நான் நினைச்சேன் அவரு கொஞ்சம் என்ன சொல்றது நம்மள்ட்ட எல்லாம் பேச மாட்டாரு அப்படின்னு. ஆனா அவர் வந்து ரொம்ப ஹம்பிள், ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சனு. நம்ம ஹைட்ல வளர வளர எப்படி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா அது வந்து எஸ்கே அண்ணாவை பார்த்து தான் கத்துக்கணும். கரெக்டு தானே? ஆ, ஸோ அதுதான் எஸ்கே அண்ணாவை பத்தி. தேங்க்யூங்க, thank you. நான் வந்து என்னது என்னது எனக்கே தெரியாதுங்க. வலிமை அப்டேட் கிடைச்சதுன்னா நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இது நான் ஒண்ணுமே ப்ரிப்பேர் பண்ணாமே நீங்க வந்து இவ்வளோ வெல்கமிங்கா எனக்கு இருந்தீங்கல்ல, நான் கொஞ்சம் பயந்து வந்தேன் என்ன பேசுறது அப்படின்னு. ஏன்னா இங்க வரும்போது என்னோட காலேஜ் ஹாலுக்குள்ள என்டர் ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால நீங்க வந்து கொஞ்சம் என்னை வந்து welcome பண்ணதுக்கு ரொம்ப thanks. Plus இந்த மாதிரி ஒரு சீஃப் கெஸ்ட் மாதிரி பேசுறது வந்து இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைமு. ஈவெண்ட்டுக்கு போவேன், பாட்டு பாடுவேன், வருவேன், லைட்டாக பேசுவேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு இதாக கூப்பிட்டு வந்து உங்க முன்னாடி எல்லாம் பேச வச்சது எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்கு. Thank you.
Sir அதுக்கப்புறம் 200 பேர் இருக்காங்க அப்படின்னாங்க. உள்ள வந்து பார்த்தா நானு என் அன்பு தங்கச்சி ஒரு 10 பேர் இருந்தோம். இதான் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் ஈவெண்ட். நான் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து உட்கார்றாங்க. போய் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு பாக்குறாங்க, யாரா எனக்கு 2 பேர் நமக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கு. ஏ இது விஜய் டிவிடா, ஏ சிவாங்கிடா, ஏ இவன்டா அந்த ஜி டிவிடா. இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவெண்ட்டு லைஃப்லேயே இதுக்கு முன்னாடி போனதில்லை, இதுக்கு அப்புறமும் போகலான்னு தெரியல. But very very happy. Ma'am கேட்க அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல மேடம்.
அதான் நான் சொன்னேன்ல, அண்ணா ஸ்பான்டேனிட்டி இதுதான்.
இதுதானா? Okay. So very very happy. But anyway உங்க எல்லாரும் மீட் பண்ணுறது 20 கிளப்லேருந்து ஒவ்வொரு கிளப்லேயும் ரெண்டு ரெண்டு பேர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அத்தனை கிளப் மெம்பர்ஸ்க்கும் பெரிய பெரிய பாராட்டுக்கள். ஸோ நான் காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி கிளப்லாம் இருந்தது. அதுக்கு ஒரு ஒரு பேர் வைப்பாங்க, இன்சோம்னியா, கான்சோமேனியா, ஜோன்சாடஸ், இது மாதிரி விதவிதமாக இருக்கும் பேர். சரி, எதுவுமே நமக்கு பேரே புரியலையே, போய் என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு கேன்டீன் கிரவுண்டில் சும்மா கீழே உட்காந்துருக்கிறது, இல்லை காலேஜ் விட்டு வெளியே போய் படம் பார்க்குறது, அப்படி போயிடுச்சு. ஸோ காலேஜ் பற்றி நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, IT department. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டே இப்போ
நான் பிகாம்.
ஸோ பிகாம் அந்த மாதிரி படிச்சிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு நினச்சேன் ஸ்டார்டிங்கில். இன்ஜினியரிங் போயிட்டோமே அப்படின்னு. இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் எதுக்கு போனோம்? பெரியம்மா பையன், சித்தி பையன், சித்தப்பா பையன் எல்லாரும் இன்ஜினியர், அதனால போனோம். செகண்ட் இயர் இன்ஜினியரிங் நம்ம வந்தது சரியா தப்பா அப்படின்னு யோசிச்சு செகண்ட் இயர் போயிடுச்சு. தேர்ட் இயர் நம்ம தீபா டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடலாமா இல்லை இதே கண்டினியூ பண்ணலாமான்னு யோசிச்சோம். ஃபோர்த் இயர் எப்படி அரியர் கிளியர் பண்ண போறோம்னு யோசிச்சோம். அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு. சாரி சார் your கம்ப்ளீட்ட்டாங்க. நல்ல வேளை ஒரு 10 அரியர் வச்சிருந்தேன். பட் நானே வந்து என்ன பண்ணிட்டேன், அரியர்ன்றது தப்பு இல்லையே, ஒரு பாடத்தை 2-3 தடவை படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அரியர் வைக்கிறாங்க, ஓகேவா? ஸோ ஏன்டா அரியர் வச்சிருக்கேன்னு கேட்டால், arrear is stepping stone of career அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? சைக்கிள் ஓட்டினா எப்படி கீழே விடுறோமோ, வண்டி ஓட்டினா எப்படி பெட்ரோல் போடுறோமோ, கல்யாணம் ஆனால் எப்படி சண்டை வருமோ, காலேஜ் வந்துச்சுன்னா அரியன்றது ஒன்று வரும். ஸோ தப்பு கிடையாது, வந்துச்சுன்னா அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வரவே இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். பட் நான் இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, 4 இயர்ஸ் படிக்கிறப்போ இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம என்ன ஃபீல் பண்ணிப்போம் அப்படின்னா, தப்பு பண்ணிட்டோம், பூ விற்கிறவங்க பொண்ணாக்கிக்கிறவங்க இன்ஜினியர்ன்றான், நம்மளும் இன்ஜினியர் அப்படின்னு நினைப்போம். ஆனால் 4 வருஷம் நமக்கு தெரியாத புரியாத நமக்கு வராததையே இந்த காலேஜ் சொல்லி கொடுக்குதுன்ற நினைப்பிலே இருப்போம். ஆனால் 4 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம யாருன்னே நமக்கு சொல்லி கொடுத்தது நம்ம காலேஜா மட்டும்தான் இருக்கும்.
நான் காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் ஏறினது கிடையாது, க்ரௌடை பார்த்து பேசுனது கிடையாது. ஏதாவது கவுண்டர் மட்டும் பின்னாடி உட்காந்து சொல்லுவேன், அது எல்லாரும் சிரிப்பானுங்க. ஒரு 10 பேர் நம்ம கூட இருக்கவனுங்க, ஏய் கம்மியாக சிரிடா, அப்பதான் அடுத்த கவுண்டர் சொல்ல முடியும், இப்படியே ஓட்டுறது. இப்போ இங்கே வந்து நிறைய பேர் இன்ட்ரோ கொடுத்தாங்க அழகா. அரவிந்த் சாமி மாதிரி ஒருத்தர், காதல் கொண்டேன் தனுஷ் மாதிரி ஒருத்தர், அவங்களாம் அவ்வளோ அழகாக பேசுறது பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி காலேஜில் ஒன்றுமே பண்ணலையே அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆகும் ஒரு ஒரு தடவையும். ரேடியோவில் வேலைக்கு சேர்ந்தேன். ரேடியோ எனக்கு பிடிக்கும், பேசுறதுக்கு பிடிக்கும், பசங்களோட பேசுகிற மாதிரி ரேடியோவில் பேசிடலாம் அப்படின்றதுக்காக தான் ஆர்ஜே ஆனேன். சரி ஓகே சொல்கிறோம், ஒரு 10 பேர் சிரிக்கிறானுங்க, இதே வேலையை மாற்றிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு போனோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஐடி கம்பெனிக்கு போனேன். என்ன தெரியும்னு கேட்டானுங்க, எதுவும் தெரியல. .NET தெரியுமானாங்க, தெரியாது சார். ஜாவா தெரியுமானாங்க, தெரியாது. யூனிக்ஸ் தெரியாது, C++ தெரியாது. என்ன தெரியாது ஐயா, உங்களை விட்டா யாருமே தெரியாது, இது எப்படியாவது பார்த்து கொஞ்சம் காப்பாற்றி விட்டுருங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனிக்குள்ள போயிட்டோம். ஸோ போயிட்டு 2 வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சுது, இதுக்கு மேலே நம்மளால நடிக்க முடியாது, ஏன்னா இது வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்து ரேடியோ போனேன். ரேடியோ நம்மளை சுற்றி மேலேயும் இவ்வளோ அக்கறை காட்டுறவங்க கண்டிப்பாக அவங்க கிட்ட படிக்கிற பசங்க மேலேயும் அக்கறை காட்டுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, buy one get one juice offer போட்டாங்க. அதில் thank you guys, thank you so much. நானும் குடிச்சேன் ஜூஸ் தான் நல்லா இருந்தது.
ஆமா, நானும் குடிச்சேன்.
நிறைய காலேஜ் பிரெட் ஆம்லேட் சுமாராக தான் இருக்கும்.